கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழு இருபத்தி ஏழு, நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல ஆலய வரி, டெம்பிள் டேக்ஸ் கட்டணும் அப்படிங்கிறதான ஒரு சூழ்நிலை வந்தபோது அதை எப்படி அந்த தேவையை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை பேதுருவிடத்தில் சொல்லுகிறார். நாம் யாருக்கும் இடரலாக இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த காரியத்தை செய் என்று சொல்லி ஆண்டவர் பேதுருவிடத்தில் அந்த திட்டத்தை சொல்லுகிறார். ஆம், நீ போய் தூண்டில் போட்டு அந்த கடல்ல மீன் பிடி, முதலாவது ஒரு மீன் கிடைக்கும், அதை வாயை திறந்து பாரு, அதுக்குள்ள வெள்ளி பணம் இருக்கும் என்று சொல்றார். அப்போ ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு என்ன ஒரு தூது கொடுக்கிறார்னா, நமக்கும் பலவிதமான தேவைகள் உண்டு, எதிர்பார்ப்புகள் உண்டு, எத்தனையோ காரியங்களை சந்தித்தே ஆகணும் என்று கேள்விக்குறியோடு இருக்கிறோம், எப்படி இது நடக்கும் என்று. அன்பானவர்களே, ஆண்டவர் ஒவ்வொரு நம்முடைய தேவைகளுக்கும் ஒரு திட்டத்தை இந்த பூமியில வைத்திருக்கிறார். அந்த திட்டம் இன்னது என்று தேவ சத்தத்தை கேட்க நாம் காத்திருந்தால் நிச்சயமாக நமக்கு அதற்குண்டான அந்த காரியம் வெளிப்படும், திட்டம் வெளிப்படும். ஆண்டவர் இந்த இடத்துல என்ன காரியத்தை வச்சிருக்கிறார்னா, நீ தூண்டில் போடு என்றதான ஒரு திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை அப்படியே கேட்டு பேதுரு கீழ்ப்படுகிறார். அப்போ இரண்டாவது என்னன்னா, தீர்வை காண்கிறார். எதுல? அந்த மீனுக்குள்ள ஒரு வெள்ளிப்பணம் இருக்கும், அதை திறந்து பார், பிளந்து பாருங்கிறாரு. வாயை திறந்து பார்க்கறான், உள்ளுக்குள்ள இருக்கு. அப்போ மீனை பிடிச்ச உடனே அவனுக்கு இது இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற சந்தேகமே அவனுக்கு வரல. ஆண்டவர் சொல்லிட்டார், அவ்வளவுதான். அப்போ கீழ்ப்படிதலும் விசுவாசமும் அவனுடைய தேவைகளை சந்திக்க போதுமானதாக இருக்கிறது. ஆண்டவர் ஒரு திட்டத்தை கொடுக்கிறார்னா அதை உள்வாங்கி கொண்டு விசுவாசத்தோடு கீழ்ப்படிந்து நாம் செய்கிற போது அந்த காரியம் நூறு சதவீதமான வெற்றிக்கு நேராக நம்மை நடத்தி செல்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, உங்களுக்கு எத்தனையோ தேவைகள் இருக்கலாம், எத்தனையோ விதங்களிலே நீங்கள் மனிதர்கள் பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கலாம், உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு பணம், சம்பளம், மற்ற ஏதாவது ஒன்று கொடுக்க வேண்டி இருக்கலாம். இப்படி எத்தனையோ தேவைகள் இருக்கலாம். திருமணம், வீடு, படிப்பு என்று எத்தனையோ விஷயங்களிலே நடக்கும். இது எப்படி நடக்கும் என்று கேள்வியோடு இருக்கிறோமல்ல. அப்போ ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்தில் நாம் காத்திருக்கிற போது தேவன் அந்த திட்டத்தை கத்தர் கொடுத்து அந்த பிரச்சனைக்கு அந்த தேவைக்கான தீர்வையும் கொடுத்து நம்மை காப்பாற்ற அவர் நல்லவராக இருக்கிறார். நான் என்ன செய்ய வேண்டும் தேவனே என்று சொல்லி தேவ சமூகத்தில் காத்திருந்தால் அவர் இந்த விஷயத்தில் தப்பித்து கொள்ளும்படியான ஒரு போக்கை, ஒரு ஆலோசனை நமக்கு கொடுப்பார். அது வெற்றிகரமாக முடிவடையும். ஆகவே ஆண்டவருடைய திட்டத்துக்கு உடனடியாக நாம் கீழ்ப்படிவோம். ஆண்டவரின் திட்டத்துக்கு செவிசாய்த்து விசுவாசித்து காத்திருப்போம். நிச்சயமாய் காரியங்கள் கைகூடி வரும். நாம் என்றைக்கும் தோற்று போகவே மாட்டோம். கலங்காதீர்கள். கர்த்தர் நமக்கு கொடுத்த வெற்றியை நாம் சுவைக்கப் போகிறோம் சீக்கிரத்தில். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே எங்களின் தேவைகளை ஆண்டவரே நாங்கள் நினைத்து கலங்குகின்ற வேளையிலெல்லாம் என்ன செய்வோம் என்ற கேள்விகள் எழும்புவதெல்லாம் எங்களுக்கு பதில் தெரிவதில்லை. இன்றைக்கு எங்களோடு நீ பேசின நல் வார்த்தை உம்முடைய சமூகத்தில் நாங்கள் காத்திருக்கும் போது ஆமாண்டவர் எங்கள் தேவைகளுக்கான தீர்வை ஒரு மாபெரும் திட்டத்தை வைத்து அதை ஆண்டவரே எங்கள் மூலமாக செய்ய வைத்து அதற்குண்டான தீர்வையும் ஆண்டவர் எங்கள் கண்கள் காண செய்கிறீரப்பா. உம்முடைய வார்த்தையை இன்றைக்கு நாங்கள் கேட்டு அதன்படியே எங்களின் தேவைகளுக்கு யா யாரோ ஒரு மனுஷனை நம்பி இல்லாமல் தேவனை சார்ந்து வாழ்கிற ஒரு பழக்கத்துக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து எங்கள் தேவைகள் சந்திக்கப்பட்டு குறைவுகள் நிறைவாகிறதுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தில் நிலைத்திருப்பார்களாக. நிறைவு உண்டாவதாக, வெற்றி அடைவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைக்கும் தேவன் உங்கள் தேவைகளை சந்திப்பார். உங்கள் குறைவுகள் நிறைவாகும். நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். கர்த்தரின் சத்தத்துக்கு கீழ்ப்படிங்கள். நன்றி.